நடிகர் நெப்போலியன் tamil சினிமாவில் பெயர் பெற்ற ஹீரோவாக வலம் வந்தவர். நடிகராக மட்டுமில்லாமல் அரசியலில் நுழைந்து மத்திய அமைச்சராகவும் பதவி வகித்தவர். சூழல் இப்படி இருக்க தன்னுடைய மகனுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால சினிமா அரசியலிலிருந்து ஒதுங்கி அமெரிக்காவில் இப்போ செட்டில் ஆயிட்டாரு. இந்த நிலையில அவருடைய மூத்த மகன் தனுஷுக்கு விரைவில் திருமணம் நடக்கவிருக்குது. அது குறித்து பயில்வான் ரங்கநாதன் பேசிய ஒரு பேச்சு தான் இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. குமரேசன் என்ற இயற்பெயரை கொண்ட நெப்போலியன் திருச்சியை பூர்வீகமாக கொண்டவர். கல்லூரி படிப்பை முடித்த அவருக்கு சினிமா ஆசை துளிர்விட முதல் படமே பாரதி ராஜாவின் இயக்கத்தில் நடிப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதன்படி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வெளியான புது நெல்லு புது நாத்து படத்தின் மூலமாக ஹீரோவாக அறிமுகமானார். அவருக்கு நெப்போலியன் என்று பெயர் வைத்தது பாரதி ராஜா தான் என்பது கவனிக்கத்தக்கது. பாரதி ராஜாவின் அறிமுகம் என்றாலே யாரும் சோடை போனதில்லை என்பதற்கான இன்னொரு உதாரணம் தான் நெப்போலியன். முதல் படத்திலேயே தனது சிறந்த நடிப்பை வெளிக்காட்டிய அவருக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் கிடைத்தன. அதனை சரியாக பயன்படுத்தி கொண்ட அவர் தன்னுடைய சாமானியத்தனமான குரலாலும் அழகாலும் ரசிகர்களை ஈர்த்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு அறிமுகமான நெப்போலியனுக்கு அடுத்த வருடமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு ஜோராக அமைஞ்சிச்சு. அந்த வருஷத்துல மட்டும் சின்னத்தாயி, பரதன், நாடோடி தென்றல், ஊர் மரியாதை, இது நம்ம பூமி, முதல் சீதனம், தலைவாசல், பங்காளி, அபிராமி என மொத்தம் ஒன்பது படங்கள் நடித்து படு பிஸியாக வலம் வந்தார். அது மற்ற நடிகர்களை ஆச்சரியப்படுத்தியது என்பதுதான் உண்மை. தொடர்ந்து எஜமான், கிழக்கு சீமையிலே உள்ளிட்ட பல படங்களை நடிச்சிருக்கிறாரு. சினிமாவில் மட்டுமில்லாமல் அரசியலில் நுழைந்து மத்திய அமைச்சராகவும் பதவி வகிச்சாரு. ஒரு கட்டத்தில் தன்னுடைய மகனுக்கு தசை சிதைவு நோய் வர இந்தியாவிலிருந்து வெளியேறி அமெரிக்காவில் செட்டில் ஆயிட்டாரு. அங்கு அவருடைய மகனுக்கு சிகிச்சை அளித்து அவருக்கு தேவையான அத்தனை வசதிகளையும் செய்து கொடுத்திருக்கிறார். அவ்வப்போது இந்தியா வரும் அவர் சில படங்கள்ல மட்டும் நடிச்சு கொடுக்கிறாரு. மகன் தனுஷ் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருப்பவர் நெப்போலியன். இந்த சூழல்ல அவருடைய மூத்த மகன் தனுஷுக்கு விரைவில் திருமணம் நடக்கவிருக்குது. அவருக்கு திருநெல்வேலியில பெண் எடுத்திருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இந்த திருமணம் குறித்து பேசியிருக்கும் பயில்வான் ரங்கநாதன், நெப்போலியன் தன்னுடைய மகன் திருமணத்துக்காக சிறப்பு ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார். தனுஷை திருமணம் செய்ய போகும் பெண் நெல்லையை சேர்ந்தவர் என்பதால் மணமகள் வீட்டுக்கு வந்துதான் மணமகன் தாலி கட்ட வேண்டும். ஆனால் தனுஷுக்கு உடல்நிலை சரியில்லாததாலும் அவரால் விமானத்தில் வர முடியாது என்பதாலும் கப்பலில் வருவதற்காக சொகுசு கப்பல் ஒன்றை புக் செய்து அதில் வரவழைக்க நெப்போலியன் திட்டமிட்டிருக்கிறாரு. திருமண தேதி இன்னும் முடிவு செய்யப்படவில்லை என்பதனால மணமகளை அமெரிக்காவுக்கே அழைத்து சென்று அங்கு வைத்து திருமணம் செய்து வைப்பதற்கான ஏற்பாடுகளை ஒரு பக்கம் தொடங்கி இருக்கிறார் அப்படின்னு பயில்வான் ரங்கநாதன் ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாரு.